Birthday to you. Happy birthday, dear Tusan. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்ப இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு சந்திப்போம். ஓகே, அப்ப இதோட நாங்க வந்து எப்படி இருக்கு ஐயா சாப்பாடு? கொத்தோட அப்படியாக்கோ ஓகே. மலிந்த, how is parotta? Hello friends, நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கு வந்து துசாந்தின் பர்த்டே. அப்போ நாங்கள் இந்த வீடியோவில் பர்த்டே செலிப்ரேஷனை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வாரீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களை உடனே உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அப்போ நாங்கள் இப்போ வெளிக்கிட போகிறோம். இதில் பாருங்க, துசாந்துக்கு பர்த்டேக்கு கிஃப்ட்டும் வாங்கி கொண்டு நாங்கள் வந்து போக போகிறோம். போய் என்ன மாதிரி அவங்கள்ட்ட வீட்டை போயிட்டு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, இப்போ நாங்கள் வீட்டடி கிட்ட வந்துட்டோம். போய் பார்ப்போம் ஆறாறு நிற்கிற என்ன மாதிரின்னு சொல்லி போய் பார்ப்போம்.
Hi.
Hi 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 Jeni, hi.
Hey.
Okay, birthday boy எங்க?
Hi. Birthday boy, I'm here.
Hi Thushan,
Hi.
happy birthday. இதில் பாருங்க, எல்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்குது பலூனால். Happy birthday Thushan. நாலாம் தேதி தான் பர்த்டே, ஆனால் இன்றைக்கு தான் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இப்படி எடுத்து காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கு. ஓகே, அப்போ நாங்கள் வந்து நீ கேக் வெட்டக்க கண்டினியூ பண்ணுவோம். இதில் வந்து கொத்து ரொட்டி போடுறதுக்கு ரொட்டி எல்லாம் உருட்டி வச்சிருக்கு. இந்தியாவில் பாருங்க, துக்கா, ஜேனி மற்ற டேனியல் அக்கா விளையாடி கொண்டிருக்கார். ஹாய் ஓகே, நாங்கள் அப்படியே வீடியோவை கேக் வெட்டக்க கண்டினியூ பண்ணோம். ஓகே ஓகே பாய்.
கையும் கையும்
அப்போ இந்தியாவில் வந்து இன்றைக்கு வந்து ரொட்டியும் கறி என்ன ரொட்டியும் பரோட்டா மாதிரி போட்டு சிக்கன் கறியும் தான் வைக்க போகிறோம். இந்தியாவில் வந்து ரொட்டி எல்லாம் போய்கொண்டிருக்கு. இதில் வந்து கறி வந்து வச்சாச்சு, சிக்கன் கறி. இதில் பருப்பு வடை இருக்குது.
No.
அவன் வேணாம், அது சும்மா போவான்.
No. You can't even partner.
தம்பி
Why are they doing it?
Birthday boy, please.
I don't care.
வடிவான் இல்ல
துசாந்த் வந்து இந்த பர்த்டேக்கு ஆள் கொஞ்சம் உடம்பு நிலை சரியில்லை அப்படியே கொஞ்சம்.
சரி வாங்கப்பா. அது என்ன உதுல இருந்து நீ அடிக்கிற?
Yeah. Yeah. Go.
பாருங்க கூட இல்ல நீ அடிக்க கூட.
Let's go again to
ஆ
எங்க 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 போனாங்க?
Go wanna play this.
அதுக்கான பயம்
Me. Me.
மற்ற
அப்போ நாங்கள் வந்து இனி கேக் வெட்ட போகிறோம். அப்போ துசாந்த் வந்து நிற்க ஆளுக்கு கொஞ்சம் மேலே அதனுடைய கொஞ்சம் நிற்குது.
This way or this way? The way that you're doing.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Tusan. Happy birthday to you.
அடிங்கோ.
What's that?
இங்க அடிங்க.
You see?
Oh my God.
You have to open first here.
Okay.
This open first here.
Ah.
You understand? Here open and then cut.
And push that.
Thank you, sir.
Okay, கேக்கை கட் பண்ணுங்க.
பாத்தீங்களே, வெங்காயம் செய்யணும் இருந்தேன்.
ஆ வெங்காயம் தான் அதிர்ஷ்டம் வச்சிருக்கேன். வேற கை பண்ணி தம்பி கொடுங்க, சும்மா கடிங்க.
எங்க வேணுமா?
It's on your hair.
வாங்க வாங்க பிள்ளைகள் வாங்க பிள்ளைகள் வாங்க.
எல்லாம் சின்ன பிள்ளைகள் போங்க.
It's on your hair.
ஓ கேக்க வட்டி தீத்து தம்பி தீத்து இல்லை நீ
ஆறு குறுக்காக சுத்தாங்க.
குட்டியம்மா கேக்க வட்டி தீத்துருவோம்.
Yeah.
Okay, போட்டோ.
ஐயோ இவங்களுக்கு தீத்துங்கம்மா.
காக்க
சுப்பா பெட்டுக்கு நில்லு மேடம்.
குட்டி பிள்ளை முன்னுக்கு நிக்கட்டுமோ?
ஆ ஓகே. நீ
அப்படித்தானே நிக்கணும் போட்டோவுக்கு.
அவங்க கிட்ட நிக்கிறாங்கல்ல.
ரிட்டர்ன் வருவாரா?
ஓகே, அப்போ நாங்கள் இப்போ கேக் எல்லாம் வெட்டி முடிஞ்சுது. அப்போ சின்ன நின்றாச்சு. இனி வந்து ஒவ்வொரு ஒரு ஃபேமிலியாக எடுக்க போகிறோம்.
Ready, okay? Break all your hair. The confetti.
Smile.
தம்பி பாடி பாடி இல்லைங்க.
Oh yeah, just uh,
Okay
cake சாப்பிடுறீங்களா? சின்ன பீஸ்.
ஓகே, அப்போ இன்றைக்கு அப்போ பர்த்டே செலிப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சுது.
Yeah, this is the tired.
இன்றைக்கு கொஞ்சம் துசுந்து கொஞ்சம் டயர்ட். ஓகே, அப்போ நாங்கள் வந்து சாப்பிடாக்க நீ கண்டினியூ பண்ணுவோங்க.
People is healthy right now.
Okay, இப்போ எல்லாரும் கேக் சாப்பிட்றாங்க. துக்கா
Sit. Sit.
Hi.
துசாந்துக்கு நாங்கள் பண்ணது இதுதான் பிடிச்சிருக்கா என்ன மாதிரின்னு சொல்லி. ஓகே, அப்போ இப்போ துசாந்தின் பத்தாவது பிறந்த நாள்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஓகே, அப்போ இந்த பத்தாவது பிறந்த நாள். அப்போ எல்லாரும் இன்றைக்கு என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க? துக்கா, துசான், ஜேனி, டேனியல்
Happy.
ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்களா? ஓகே, அப்போ நாங்கள் வந்தப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அப்போ இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு சந்திப்போம். ஓகே, அப்போ இதோட நாங்கள் வந்து கேக்கெல்லாம் வெட்டியாச்சு. இனி வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். இப்போ இன்றைக்கு வந்து ரொட்டி போட்டிருக்கு, சிக்கன் கறி. அப்போ நாங்கள் இனி சாப்பிடுறதோட இந்த வீடியோவை நாங்கள் நிறைவு செய்ய போகிறோம். அப்போ வீடியோ பண்ண கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அப்போ முதல் தடவை எங்களோட வீடியோ பார்க்குறீங்கன்னா என்ன செய்யணும் துக்கு?
லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை தட்டுங்க.
ஓகே, இன்னும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
Bye.
பாய்.
Bye. அது ஒழுகுது.
எப்போ நான் வந்து உழைக்கிறா பத்தி கேட்கவே இல்லையே.
சாப்பிட்டு கலாய்க்குது அந்த அளவு. அதே மாதிரி நீங்கள் எத்தனை பரோட்டா சாப்பிட்ருக்கீங்க இப்போ?
நான் இப்ப ரெண்டு வாரம் சாப்பிடுவேன்.
அப்போ ஏன் பேக்குது?
கேட்கறாங்க சாப்பிடுறது.
உரைப்பண்ணு சொன்னோடனே அது
உரைப்பு பெருசா இல்லை இன்றைக்கு,
விளாப்படியில கடிச்சாங்க.
உழைக்கிறேன்.
பெருசா உரைப்பு இல்லை.
உங்களுக்கு உரைக்காது, அவன் உரைக்குது.
அவை குறைக்கு உழைக்கும்.
உரைக்கிறதுக்கு அவனுக்கு உரைக்கிற உரைக்க மாட்டேன்னு நினைச்சாலே உரைக்க தோணும்.
அவன் சாப்பிட்டா
சம்பளம் இந்த
நீ சாப்பிடு.
வித்தியாசமான
அப்ப
ஒரே மா ஒரே தட்டு, ரெண்டு வித்தியாசமானது.
குறைச்சது டிஃப்ரெண்ட்.
வேற மாவை குழைக்கணும்.
மற்றது இப்ப என்ன தொடர்ந்து வந்து இப்ப ஒரே ரொட்டிலாம் இருக்கு. இனி வந்து பிரியாணி.
ஆர்வம் சொல்லிட்டாங்க. ரொட்டி நல்லா
இவன் சொல்லி இருக்கிறா,
அடுத்தாங்க.
ஆனா ஐயோ
அதுக்கு வைத்தியம்
ரெண்டு
இவன்
தெரியுமா?
ரெண்டு சொல்லிதான் இதா இதா தான் பேரு சேர்த்து
சொல்லி இருக்கிறா ஈஸியா.
இல்ல, அப்படி இல்ல.
மற்ற ஐயோ
புட்டு போனா
மற்ற ரொட்டி நல்ல
அப்ப நாசி கறி என்ன?
பேசா நாசி கறியும் போடுவோம் நெக்ஸ்ட் டைம்.
நாசி கறி கூட என்ன? என்ன கண்டு?
நாங்க சாப்பிட வேண்டியது
கெங்கான வந்து நல்லா சிக்கன் நாசி குறா போடும்.
நாசி கறி கண்ணானா நல்லா போடுவேன் பெஸ்டா. வெங்காயம் தான் பிடிக்கும் நாசி கறிக்கு. சுட சுட நாசி கறி.
நேரம் இப்போ நாங்கள் வந்து இது ரொட்டி சா இது கொத்து ரொட்டி போட்டோன்னா இப்போ இன்றைக்கு வந்து ரொட்டியும் சம்பல், ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் செய்த சம்பல், மற்றது வந்து கோழி இறைச்சி கறி. எப்படி இருக்கு ஐயா சாப்பாடு? கொத்தோட அப்படியாக்கோ ஓகே. மலிந்த how is parotta and
Yeah, tastes good.
okay. Video பற்றின கருத்துக்களை உங்களோட கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலி சந்திப்போம். பாய்.